நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWS21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் நெடுவயலில் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் டாஸ்மாக் கடையை மூட வேண்டும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கோரிக்கை மனு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அச்சன்புதூர் கிளை செயலாளர் சுலைமான் சார்பில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்க்கும் நாள் முகாமில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அதில் கூறியிருப்பதாவது, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவிற்குட்பட்ட நெடுவயல் கிராமத்தில் உள்ள 10,918 எண் கொண்ட டாஸ்மாக் அரசு மதுபான கடையால் நெடுவயல், அச்சன்புதூர், வடகரை, இல்லத்தூர், காசி தர்மம் போன்ற சுற்றுப்பகுதிகளில் உள்ள கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். மேலும் இந்த மதுக்கடையின் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளி, மரியே லூயிஸ் நடுநிலைப் பள்ளி, ஸ்ரீ சிவசைலா நடுநிலைப் பள்ளி போன்ற கல்வி நிறுவனங்களும் வழிபாட்டு தலங்களும் உள்ளது. மேலும் மதுபான கடையை கடந்து வயல்வெளிகளுக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் செல்லும் சூழல் உள்ளது. எனவே மதுவை அருந்திவிட்டு காலி பாட்டில்களை அருகில் உள்ள வயல்களில் வீசி செல்வதால் விவசாயிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் அந்த மதுக்கடையை நிரந்தரமாக மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கூறப்பட்டிருந்தது. பின்பு பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். NEWS21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.